நம்ம சென்னப்பா செட்டிப்புதூரின் சாய் கிரீன் சிட்டி இது எங்க இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம தென்னம்பாளையம் டு அன்னூர் ரோட்ல தாங்க இருக்கு. ப்ரீமியம் பிளாட்ஸும் வில்லாஸும் விற்பனைக்கு ரெடியாக இருக்குதுங்க. டிடிசிபியும் RERA approval கூட இருக்குங்க. நம்ம வீட்டு மனையில் grand arch gates, compound wall, street lights, தார்சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி, வடிகால் வசதி போல எல்லா வசதிகளும் இருக்குங்க. வீட்டு மனை பக்கத்திலேயே Indian public school, Kovai Vidyashram school, KMCH hospital, Kumaran medical centre, tips global institution, info engineering college எல்லாம் இருக்குங்க. இண்டஸ்ட்ரீஸில் Roots company, water tech company எல்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து போனால் 8 நிமிஷம், கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து போனால் வெறும் 10 நிமிஷம் தாங்க ஆகும். அவினாசி பைபாஸ் ரோடுக்கு அருகில் தாங்க நம்ம சாய் கிரீன் சிட்டி அமைஞ்சிருக்கு.